வெற்றிகரமான 10வது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர். சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
udhayanidhi பேரை எது எதுக்குடா பயன்படுத்துவ? பல்லு வலினா udhayanidhi பேரை பயன்படுத்துறேன், நெஞ்சு வலினா பயன்படுத்துறேன், பாத்ரூம் அவனுக்கு ஒழுங்கா வரலன்னா உதயநிதின்றான். எதுக்கு தாண்டா udhayanidhi பேரை பயன்படுத்த போற நீ அண்ணாமலைலாம்?
சார், உங்களை எதுக்கு அரெஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க சார்? சார், உதயநிதியோட உத்தரவுல மேலும் மேலும் பொய் வழக்குகள் போடப்படுகின்றன. இந்த அரசுக்கெல்லாம் udhayanidhi ஸ்டாலின் தான் காரணம்.
நீங்க எஸ்பி லாவண்யாவை மிரட்டின வீடியோ ஆடியோலாம் வெளியே வந்துச்சு. அரசாங்க ஊழியரை, அது ஒரு பெண் அரசாங்க ஊழியரை பணி செய்ய விடாம தடுத்து ஆபாசமா பேசுறான்னு சொல்லி உள்ள போட வேண்டியதானே?
Know him very well.
எப்படி மேடம்
இல்ல, அவர் வந்து நீங்க நினைக்க நீங்களாம் சங்கர்.
எப்படி திருத்தப்படுவார்?
சார், சேனலை முடக்கிறது சரியா சார்?
சேனல் அப்புறம் தண்டனை வேணும்ல, தண்டனை வேணும்ல, தெரிஞ்சேதான் அதை பண்ணாரு. ஐயா ரெண்டு பேரும் உட்காந்து உலக மகாவித்தியல் மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தா எனக்கு உலகத்துல கேனப்பில கேட்கிறீங்களா? ஏண்டா இவங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்டா அடிதாங்க மன்னிப்பு கேட்கிறான்னு தெரியல. நீதிமன்றத்துக்கு தேவை மன்னிப்பு விட்டுருக்கு, அவ்வளவுதான். திருந்துனா திருந்துட்டேன். அடிச்ச அடியில நீதிமன்றம் வேற அடி இல்லைன்னு நினைச்சிடாதீங்க.
சரி.
அடிச்ச அடியில சட்டத்தின் நெருக்கடி தாங்க முடியாம ஒரு வழக்குக்கே இது மேல வரதட்சணை கொடுமை போடலாம், கொலை மிரட்டல் போடலாம், கொலை முயற்சி போடலாம், பிரார்த்தன் போடலாம், திருடு போடலாம், மோசடி போடலாம், அரசு ஆவணங்களை திருத்தினதுன்னு போடலாம், அத்தனை வழக்கும் இது மேல போடலாம். ஒரு பிரஸ்காரர் போய் கேட்கிறாரு பத்திரிகையாளர், எதுக்குங்க மருத்துவமனைக்கு கூட்டு வந்தாங்கன்னு கேட்டா உனக்கு தெரியாதுன்னு கெட்ட வார்த்தையில எழுதுறான் பாருங்க. அவன் நாகரிகத்தை பாருங்க. மருத்துவமனைக்கு உடல்நிலை இல்லைன்னு தான் கூட்டு வருவாங்கன்னு தெரியும்டா லூசு பயலே, உனக்கு எதுக்கு கூட்டு வருவாங்கன்னு தெரியாதா?
சார், எதுக்காக உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டி வந்திருக்காங்க?
ஆ? ஆஸ்பத்திரிக்கு இருக்கியா கூட்டு வருவாங்க? கேன மாதிரி கேள்வி கேட்க. ஆஸ்பத்திரிக்கு இருக்கியா கூட்டு வருவாங்க? கேன மாதிரி கேள்வி கேட்க.
Savukku சங்கர்லாம் பேசணுமான்றது என்னுடைய கேள்வி.
என்ன சார், சில இளையத்துல பூரா பேசும் பொருளா இருக்கு.
இணையதளத்துல வந்து அது ஒரு வியாபாரி, சரக்கு வந்து நாக்கு வியாபாரியா இருந்தான். இப்போ தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு அவன் சரக்கு வியாபாரி. எந்த சரக்கு? இந்த சரக்கு கஞ்சா போதை வஸ்துக்கூடிய ஒட்டுமொத்த ஏஜெண்டா தான் தமிழ்நாட்டில். திராவிட மாடலுடைய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காவல்துறையை கையில் வச்சிருக்காரு. பழிவாங்கு நடவடிக்கை இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யார் மேலேயும் இல்லை. அவர் நான் புரட்சி திரு எம்ஜிஆர் காலத்திலிருந்து தொடர்ந்து அரசியல் பண்ணி வர்றேன். ஆனால் இன்றைக்கு கிடைச்சக்கூடிய முதலமைச்சர் வந்து பழிவாங்கு நடவடிக்கை யார் மேலே இல்லை.
கையும் களவுமா அந்த பையன் பிடிபட்டிருக்கான். Savukku Shankar வந்து தேனியில், தேனிக்கு அவனுக்கு சம்மந்தமே இல்லை. தேனியில் கஞ்சா வாங்க வந்தவன் தான், கஞ்சா வியாபாரியோட தொடர்புல இருக்கான். தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா புழக்கம் அதிகமானதுக்கு காரணம் Savukku Shankar தான். ஆந்திராவிலிருந்து கஞ்சா கடத்தி வரப்பட்டு தேனியில் வந்து தேனியிலிருந்து தான் சப்ளை ஆயிருக்கு. எடப்பாடி பழனிசாமி கிட்ட பணத்தை வாங்கிட்டு, அதான் எடப்பாடி நீங்கள் பாருங்க, எதுக்குமே குரல் கொடுக்க மாட்டார் எடப்பாடி.
இல்ல, அவர் ஆதரவு தெரிவிக்கிறார்ல, கருத்துரிமை பாதிக்கப்படுறாரு.
அதான் ரெண்டே ரெண்டு அவர் கருத்துரிமை பற்றி இவர் பேசுறதுக்கு என்ன யோக்கியது இருக்கு? அதாவது புரட்சி தலைவர் அம்மாவே கேவலமாக பேசினவன் தான் இந்த Savukku Shankar. இந்த சீமான் ஒரு சீரழிஞ்ச போய் கிடைக்காம பாருங்க, ரெண்டு பெண்களுக்கு நடுவில் அப்படிலாம் ஆபாசமாக அந்த வார்த்தையில நம்ம மாதிரி ஆட்கள்லாம் அரசியலில் இருக்கக்கூடிய நாகரிகம் கருதக்கூடிய ஆட்கள்கிட்ட வராது. அதாவது கேவலமாக பேசக்கூடிய ஒரு கீழ்த்தரமான ஆள் தான் இந்த Savukku Shankar. அவனுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆதரவு. காரணம், எடப்பாடி பழனிசாமி மகன் மூலமாக தான் பணம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது.
ஓ,
யாருக்கு? Savukku சங்கருக்கு பணம் கொடுக்கப்பட்டது. அந்த பணத்தின் மூலமாக தான் நாம் காரு, ஆடம்பர கார், ஒரு இனோவா கார், எடப்பாடி பழனிசாமி மகன் வாங்கி கொடுத்த கார் தான் அந்த கார். இந்த மீடியாக்களில் வந்து போலீஸ் அதிகாரிகளை மிரட்டி பேசுறது, ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ் ஆஃபீஸரில் மிரட்டி பேசுறது, அதான் நீங்கள் பார்த்தீங்களா, ஒரு கட்டத்தில் எடப்பாடிக்கு பொட்டன்ஷியனே இல்லாத, ஆளுமே இல்லாத ஆளு, ஆண்மே இல்லாத ஆளுன்னு சொன்னதான் பொட்டன்ஷியன்ற வேர்டுக்குன்னு சரியாக சொல்லணும்னா, வேலுமணி இருக்கக்கூடிய பொட்டன்ஷியல் உனக்கு இருக்கிறவன் எல்லாம் அளந்து பார்த்துட்டு வந்தவன் இந்த Savukku.
ஆமா, எஸ்பி லாவண்யா ஒன்று ஆடியோ. ஆனா ஆதரிக்கிறார் சார் எடப்பாடி, ஏதாவது ஆதரிக்கிறார்.
அதுதான் பொட்டன்ஷியல் இல்லைல்ல, ஆளுமை இல்லை. Savukku Shankar சொல்ல மாதிரி உனக்கு ஆளுமை இருந்தால் தான் நீ ஆளுமை ஆதரிப்ப. நீ ஒரு ஆளுமை இல்லாதவன், Savukku Shankar ஒரு பொட்டன்ஷியல் இல்லாதவன். இப்போ இன இனத்தோட சேரும், குண குணத்தோட சேரும் மாதிரி பொட்டன்ஷியல் இல்லாதவன் பொட்டன்ஷியலாக ஒன்று சேர்ந்துருக்கான் போலுங்க. எதுக்கே ஆதரிக்கிற? எதிர்கட்சி தலைவர் அவர் நாடாளு சட்டமன்றத்தில் ஒரு தடவை பேசுறாரு, மக்கள் பிரச்சனைக்காக எனக்காக பேசியிருக்காரா எடப்பாடியாரு? பேசலை. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கை துரிதமாக விசாரிப்பேன் முதலமைச்சர் பேசினார். உடனே அன்னைக்கு எதிர்த்து வெளிநடப்பு பண்ணார். இன்னொரு நாள் இதே மாதிரி சொன்னார், கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் யாரும் தப்ப முடியாது, குற்றவாளிகள் விரைவில் கைது செய்யப்படுவார் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் அன்னைக்கு வெளிநடப்பு பண்ணார். இதுக்கு அடுத்து யார் ஆதரிச்சிருக்காரு? உன்னைய பொட்டென்ஷியல்னு சொல்லக்கூடிய Savukku சங்கரை ஆதரிச்சிருக்காரு எடப்பாடி. இப்போ நேற்றைக்கு ஒரு வழக்கு, பல வழக்காகி போச்சு மேலே. அந்த ஒரு கேடி பே மாதிரி போயிட்டான். ஒன்னா நம்பர் கேடி பேவன், எல்லாம் மொல்ல மாதிரி தானே, முடிச்சவங்க தானே, பிள்ளை எல்லா ஃப்ராடு தானே திருடி மொத்த உருவம் தான் இந்த Savukku சங்கர்ன்றவன். அவனை நீங்கள் பார்த்தா மேலே பல வழக்குகள் ஆகி போச்சுன்னு ஒரு வழக்குக்கு போயிட்டு வரும்போது உனக்கு நெஞ்சு வலி கடா, நெஞ்சு வலிக்குது, என்னைக்காவது நீ வந்து இதுக்கு முன்னாடி நெஞ்சு வலிச்சு போயிருக்கியா? நெஞ்சு வலியும் இல்லை, ஒன்றும் இல்லை, எதுவும் கிடையாது. சும்மா நடிக்கிறான்,
சார் மயங்கி விழுந்துருக்காரு சார்.
மயக்குற மாதிரி நடிப்பான். அப்புறம் ஒரு பிரஸ்காரர் போய் கேட்குறாரு பத்திரிகையாளர், எதுக்குங்க மருத்துவமனைக்கு கூட்டு வந்தாங்கன்னு கேட்டால் உனக்கு தெரியாதுன்னு கெட்ட வார்த்தையில் வீரான் பாருங்க. அவன் நாகரிகத்தை பாருங்க. மருத்துவமனைக்கு உடல்நிலை இல்லைன்னு தான் கூட்டு வருவாங்கன்னு தெரியும்டா லூசு பயலே, உனக்கு எதுக்கு கூட்டு வருவாங்கன்னு தெரியாதா? என்ன சொல்றேன், Savukku இணையதளம்ன்றான். அவன் பத்திரிகையாளரும் கிடையாது, வழக்கமாரும் கிடையாது. அவன் வந்து ஒரு புரோக்கர். யார் பணம் கொடுத்தாலும் அந்த பக்கம் போகக்கூடிய புரோக்கர். எடப்பாடி பழனிசாமிக்கு பணம் கொடுத்தா அங்கிட்டு போவேன். ஒரு நாள் சீமான மாதிரி, சீமான் ஜாமா மாதிரி எதுவுமே இல்லைன்னு ஒரு நாள் பேசினேன், சீமான் ஜாமான்னு பேசினேன். இப்படிலாம் அவன் பேசக்கூடிய ஆள் தான், பெரிய ஆள் தான் அவன். இந்த புரோக்கர் பெரிய ஆளாக இருந்தவன் தான். இதுக்கு வந்து நீங்கள் நேற்று வந்து அவன் என்ன கொடுக்குறான்னு கேட்டால், அதாவது இவன் போனது கஞ்சா கேஸுக்கு, இவன் போக வேண்டிய கேஸில் இன்னும் நிறைய கேஸ் இருக்குது. பிரார்த்தனை கேஸுக்கே போக வேண்டிய ஆளு தான்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாங்க, நிறைய பெண்களுடைய புகாரவே அதான் சொன்ன திராவிட மாடல் அரசு வந்து உண்மையா கொடுத்த புகார்லேயே மேல நடவடிக்கை எடுக்கலைங்க.
இத்தனை கேஸ் இருக்கே சார். ஆனா
ஒரு சன் டிவியில் வேலை பார்த்த ஒரு பெண் வந்து கொடுத்த புகார் நடவடிக்கை எடுத்திருக்கா திமுக அரசு? நான் திமுக அரசே குற்றம் சொல்றேன். Savukku Shankar மேல கொடுத்த ஏற்கனவே கொடுத்த புகார்ல நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? ஒரு பெண்ணை ஆடியோ நானே கொடுத்தேன். அந்த பெண்ணுக்கு என்ன சொல்றாங்க, நீ வந்துரு, மரியாதையா வந்துரு, உன்னை வேற தொழிலுக்கு பயன்படுத்துறேன், நல்லா சம்பாதிக்கலான்னு கூப்பிடுறான்.
சரி,
அந்த ஆடியோ வந்துருக்கு. நிறைய பெண்கள் பாலியல் குற்றம், இவனுக்கு என்ன மனைவி, உங்க மனைவி கொடுத்துருக்காங்களா, புகார் கொடுத்துருக்காங்க, அந்த வழக்கை ஒழுங்குமா எடுத்திருக்காங்களா?
ஆமா,
இது மேலே வரதட்சணை கொடுமை போடலாம், கொலை மிரட்டல் போடலாம், கொலை முயற்சி போடலாம், பிரார்த்தன் போடலாம், திருடு போடலாம், மோசடி போடலாம், அரசு ஆவணங்களை திருத்தினதுன்னு போடலாம், அத்தனை வழக்கும் இது மேலே போடலாம்.
இல்ல
அவ்வளவு கிரிமினல் பையன் தான் அந்த. இதுக்கு என்ன சொல்றான்னு கேட்டா, இதுக்கெல்லாம் காரணம் udhayanidhi. ஏண்டா ஏய், பாத்ரூம்ல போய் உனக்கு ஒழுங்கா பாத்ரூம் வராட்டினாலும் உதயநிதின்னு சொல்லுவோம் உங்களுக்கு. எதுக்குடா udhayanidhi காரணம்? இதான் அவருக்கு வேலையா?
பழி வாங்குறாரு udhayanidhi.
சனாதனத்தை எதிர்த்து இந்தியாவே நடுங்குகின்ற அடிப்படையில் இன்றைக்கு தன்னுடைய அரசியல் பயணத்தை புயல் மாதிரி தொடங்கி இருக்கிறார் udhayanidhi. நீ சாக்கடை, உன்னெல்லாம் பாப்பார கூவத்து சாக்கடை. நீ உதயநிதியுடைய அரசியல் இன்றைக்கு வேற மாதிரி போயிட்டு இருக்கு. திராவிட இயக்கத்துக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இன்னைக்கு வந்திருக்கிறார். நம்பிக்கை ஒளிக்கின்றாக இன்றைக்கு தெரிகின்றார். இன்றைக்கு திராவிட இயக்கத்திற்கு பெரியாருக்கு பின்னாடி திராவிட இயக்கம் இல்லை, திராவிட இயக்கம் அழிந்தது. ஊருக்கு 2 பேர் இருக்கான் திராவிட இயக்கம் பேசுறதுக்கு, 2 கிழமை இருக்கான், ஊருக்கு 2 கிழமை தான் அப்படின்னு சொன்னான். ஆனால் பெரியாருக்கு பின்னாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட இயக்கத்தின் தளபதியாக காண்பித்தார். அண்ணாவோட முடிஞ்சுச்சு, புற்றுநோயில் அண்ணா செத்து போயிட்டான், கடவுள்னு சொன்ன அண்ணா செத்து போயிட்டான், இனிமே திராவிட இயக்கத்துக்கு ஆள் இல்லைன்னு சொன்னான். இந்த வாரம் வருகிறேன் என்று திருக்குவளை தந்த கலைஞர் வந்தார். டெல்லி ஏகாதிபத்தியம் நடுங்கியது.
கலைஞருக்கு பின்னாடி அவ்வளவுதான் முடிந்தது அப்படின்னு சொன்னா. இன்னைக்கு என்ன, எச் ராஜாவே கருணாநிதி விட மோசமான ஆளா இருக்காருப்பா ஸ்டாலின் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை மாறி, இன்னைக்கு இந்தியாவே திராவிடத்தை பார்க்குற மாதிரி, இந்தியாவே தமிழகத்தை பார்க்குற மாதிரி இன்னைக்கு நம்முடைய ஸ்டாலினுடைய செயல்பாடு இருக்கு. அதை விட ஸ்டாலினுக்கு உடம்பு முடியல, இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க, ஸ்டாலினுக்கு உடம்பு முடியல, விஜயகாந்தோடைய மனைவி சொல்லுது உடம்பு முடியாத பற்றிலாம் உங்களுக்கு நல்லா தெரியுமா?
தேமுதிக கூட
உங்களுக்கு அதிகமாக தெரியும். உங்களை பற்றிலாம் நாங்கள் பேசுனா தாங்க மாட்டீங்க. திராவிட இயக்கம் பேச ஆரம்பிச்சா உடம்பு முடியாத பற்றி நாங்கள் பேச ஆரம்பிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க. அதனால அந்த அம்மாலாம் சொல்லுது உடம்பு முடியல. உடம்பு முடியல என்ன ஆகுற, என்ன ஆக எழுந்து நிற்கிறார் முத்துவேல் கருணாநிதியின் பேரன். இன்னைக்கு ஒரே வார்த்தை திருக்குறளோட ரெண்டே வரி தான் சொன்னாரு, டெங்கை விட மோசமானது சனாதனம். பெரியார் சொல்லல, அண்ணா சொல்லல, கலைஞர் சொல்லல, ஸ்டாலின் சொல்லல, இந்த திராவிட இயக்கத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு நான் தயார் அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து ஒன்று அடியில சொன்னாரு. டெங்கை விட மலேரியா விட சனாதனம் மோசம், ஒழிக்கப்பட வேண்டியது, டெங்குவே ஒழிக்க வேண்டியது மாதிரிதான் சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்னாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய சாமியார் பூரா கதறிட்டான், கதறு கதறு கதற விட்டார். இந்தியாவில மூளை முடுக்கெல்லாம் இருக்கக்கூடிய சனாதன சாமியார் பூரா நடுங்கினா. இந்தியாவே நடுங்க வைத்தவர் udhayanidhi ஸ்டாலின். Savukku சவர் ஒரு கால் ரோமத்துக்கு வருவாடா. சரக்கு சங்கர், நீ சரக்கு சங்கர்லாம் udhayanidhi இதான் வேலை ரூம் போட்டு யோசித்து நீ களவாணி பைய, மொல்ல மாதிரி பைய, உன் மேல 1000 வழக்கு போடலாம், 1000 கேஸ் போடலாம். திமுக அரசை பொறுத்தளவுல அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, யாராவது புகார் மனு கொடுத்தா உண்மை இருக்கா, அதை ஆராயிங்க, ஆராய்ஞ்சு போடுங்க, நம்மளை பழிவாங்கும் நோக்கத்தோடு இந்த அரசு செயல்படுவா சொல்லுவாங்க. இன்னைக்கு திமுக நினைச்சா கொடநாடு கொலை வழக்கில் இன்றைக்கு சிறையில் இருக்க வேண்டிய எடப்பாடி பழனிசாமி, ஏன் நீங்க மெத்தனமா இருக்கீங்க? தான் என்னுடைய கேள்வி. இன்னைக்கு சிறையில் கம்பி எண்ண வேண்டிய ஒரு எடப்பாடி பழனிசாமி காலதாமத்துக்கு காரணம் என்ன? நாட்டுக்கு நம்முடைய தளபதி ஸ்டாலின் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். காலதாமமே தேவையில்லை. கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையா? கொடநாடு கொலை வழக்கு குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி இல்லையா? ஆறு விசாரணை கமிஷனுடைய அறிக்கை முடிவு என்ன சொல்லுது? ஏன் நீங்க என்ன வரைக்கும் நடவடிக்கை இல்லை?
இது
அதே போன்றுதான் இந்த சரக்கு சங்கர்.
ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா இப்போ சரத் சங்கர், நீங்க Savukku சங்கரை பத்தி இப்போ விமர்சனம் வைக்கிறீங்க. ஆனால் ரெட்பிளிக்ஸ் வந்து இன்னைக்கு ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து மன்னிப்பு கேட்ட அடிப்படையில் ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சேனல் முடக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சேனல் முடக்கிறது சரியா?
அந்த சேனலுக்கு தண்டனை வேணும்ல. ஃபெலிக்ஸ் வந்து ஒரு திறமையான ஆளு. ஆனா சரக்கோடக்கு வந்து சரக்கு அடிச்சாரு, இந்த சரக்கு வாங்கிட்டாரு.
இப்ப உள்ளந்திறந்து மன்னிப்பு கேட்கிறியா, அடிதாங்க மன்னிப்பு கேட்கிறியான்னு தெரியல. நீதிமன்றத்துக்கு தேவை மன்னிப்பு விட்டுருக்கு, அவ்வளவுதான். திருந்துனா திருந்துட்டேன். அடிச்ச அடியில நீதிமன்றம் வேற அடி இல்லைன்னு நினைச்சிடாதீங்க.
சரி
அடிச்ச அடியில சட்டத்தின் நெருக்கடி தாங்க முடியாம ஒரு வழக்குக்கே பிலிப்ஸ் வந்து இன்னைக்கு அடங்கிட்டாரு, ஒடுங்கிட்டாருன்னு தான் நான் சொல்ல முடியும். நீதிமன்ற பார்வையில மன்னிப்பு கேட்டார், விட்டாங்க ஜாமீன்ல. அவ்வளவு திருந்துவார் நினைக்கிறேன், திருத்தப்படுவார்.
சார், சேனலை முடக்கிறது சரியா சார்?
சேனல் அப்புறம் தண்டனை வேணும்ல, தண்டனை வேணும்ல, தெரிஞ்சேதான் அதை பண்ணாரு. ஐயா ரெண்டு பேரும் உட்காந்து உலக மகாவித்தியமிங்க மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு தான் எனக்கு உலகத்துல கேனப்பில கேட்கிறீங்களா? ஏண்டா இவங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்டா இவங்க ரெண்டு பேரும் தான் என்னமோ உற்பத்தி பொய்யவே உற்பத்தி பண்ணி பொய்யவே தயாரித்து பொய்யா ஓட விடுவாங்க ரெண்டு பேரும். இந்த சரக்கு சங்கரும் இந்த பிலிப்ஸ். அப்ப தண்டனை வேணும்ல, தண்டனை ஒன்று வேணும். சிறையில இருந்து மட்டும் தண்டனை பத்தாது, வழக்கு நடக்க போகுது, அதுல வேற வேற. ஆனா முடக்கப்பட வேண்டியது இந்த சேனலை முடக்கணும். அது மாதிரி Savukku சங்கரை குண்டர் சட்டத்திலிருந்து இடைக்கால ஜாமீன் உச்ச நீதிமன்றம் கொடுத்து நான் நீதிமன்றத்துடைய தீர்ப்பை வரவேற்கிறேன்.
சரி,
ஆனால் அதே நேரத்தில் அவனை லேசில் விடக்கூடாது.
என்ன சார் சொல்றீங்க? இதுக்கு மேலே சார்
இது udhayanidhiக்கெல்லாம் அது தேவையில்லை, எங்க மாதிரி ஆள்கிட்ட சொன்னாலே போதும். அதனால பழிவாங்க நடவடிக்கை நீங்க எடுக்க மாட்டேன்றீங்க. அவர் மேல் நிறைய புகார் ஏற்கனவே பெண்டிங் இருக்கு. நான் இந்த பேட்டியின் வாயிலாக மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு என்ன கொண்டு வருவேன்னு கேட்டா, Savukku Shankar பேசில இந்த ஆட்சிக்கு பெரிய ஆபத்து வர போறது இல்லை. Savukku Shankar பேசி யாரும் சந்தில போற கிளை கூட மதிக்க மாட்டாங்க. பேச்ச பொய்யா பேசுறேன்னு தெரியும்ல. நேற்று ஒரு பேச்சு, முந்தா நேற்று ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறான். அதனால அது மேல ஏற்கனவே புகார் மனுக்கள் நிறைய நிலுவையில் இருக்கிறது. நீங்க எஸ்பி லாவண்யாவை மிரட்டின வீடியோ ஆடியோலாம் வெளியே வந்துச்சு. அரசாங்க ஊழியரை, அது ஒரு பெண் அரசாங்க ஊழியரை பணி செய்ய விடாம தடுத்து ஆபாசமா பேசுறான்னு சொல்லி உள்ள போட வேண்டியதானே, சுயமோட்டா எடுக்க வேண்டியதானே, காவல்துறை எடுக்கலாம்ல, அதை எடுக்கலாம்ல. இது மாதிரி நிறைய வழக்கு இருக்கு. சன் டிவியில் எவ்வளோ பார்த்து ஒரு பெண் நிருபரை மிரட்டினது, பாலியல அசிங்கப்படுத்தி பேசினது, அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து அரசாங்க இவருடைய துறையில வேலை பார்த்த Savukku Shankar சரக்கு சங்கர் வேலை பார்த்த துறையில வேலை பார்த்த ஒரு பெண்ணு, ஒரு விதவை பெண், அந்த பெண்ணு உதவி கேட்டு வந்த பெண்ணை தராக்குறவா பேசுனது, விபச்சாரத்துக்கு அழைத்தது, இவன் பேரை சொல்லி ஒருத்தர் விபச்சாரத்துக்கு வெங்கடேசன் ஒருத்தர் அழைச்சா, இது எல்லாம் வந்து புகார்ல இருக்கு. இந்த புகார்ல எல்லாம் நடவடிக்கையே இல்லை. இதான் எங்க மாதிரி ஆளுக்கு வருத்தம். நீங்க புதுசா ஒரு பொய் புகாரை கொடுத்து பொய் புகாரை வச்சு கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவனை ஜெயிலுக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. நிலுவையில் இருக்கிற புகாரே போதும். இதுக்கு udhayanidhi பேர்ல அரசியலாக்க பார்க்குறாரு. அவரு பெரிய தியாகி. அதாவது இவன் என்ன நினைக்கிறேன், என் கைதுக்கு காரணம் வந்து சார் நான் கஞ்சா வித்தது இல்லையா, இவன் புரோக்கர் வேலை பார்த்தது இல்லையா, காசு வாங்கிட்டு இவன் பேசுனது கிடையாதான், இவன் தேனியில ஒட்டுமொத்த கஞ்சா வரியை சந்திச்சு கார்ல கஞ்சா வச்சிருந்தது, இவன் தங்கியிருந்த அறையில கஞ்சா வைக்கலாம் மறைக்கிறதுக்காக udhayanidhi பேரை பயன்படுத்துறான். udhayanidhi பேரை எது எதுக்குடா பயன்படுத்துவ? பல்லு வலினா udhayanidhi பேரை பயன்படுத்துறான், நெஞ்சு வலினா பயன்படுத்துறான்.
பாத்ரூம் அவனுக்கு ஒழுங்கா வரலன்னா udhayanidhiன்றான். எதுக்கு தாண்டா udhayanidhi பேரை பயன்படுத்த போற நீ? அண்ணாமலைலாம் இப்போ அண்ணாமலை பாருங்களா, அதே மாதிரி ரோட்டில் சைக்கிளில் எவனா விபத்தாயிருச்சுன்னு வைங்க, udhayanidhi தான் திராவிடம் தான்ற அவன் மெண்டல் ஆகிட்டாங்க கொடுக்க. பைத்தியக்கார பிள்ளை அடுத்து நீங்களை கொண்டு போய் பைத்தியக்கார மருத்துவமனை தான் சேர்க்கணும். அதில் Savukku சங்கருடைய இந்த சரக்கு சங்கருடைய குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் தேவையில்லாத குற்றச்சாட்டுகள். udhayanidhiயை பற்றி பேசுறதுக்கு அவனுக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் நியாயம் இல்லை. நெஞ்சு வலியில் நடிச்சுக்கிட்டு இருக்கான். அதனால நல்ல அரசு மருத்துவமனையில் அவனை பரிசோதனை பண்ணி அவனை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சிறைக்குள்ளே பைத்தியக்கார தனி செல்லு இருக்கு, அதில் அடைச்சிடலாம். வெளியே வந்து அந்த பெரிய நாட்டுக்கு பேராபத்து.
அவர் பைத்தியம்.
இது தனிப்பட்ட நாட்டின் நலன் கருதி சொல்றேன். அதான் எடப்பாடி பழனிசாமி இருக்க வழக்கையும் துரிதப்படுத்துங்க. இந்த மாதிரி திராவிட மாடல் அரசுக்கு எதிராக பேசுபவர்கள் யாருன்னு கேட்டா குற்றவாளிகள் பேசுகிறார்கள். குற்றவாளிகளை திமுக அரசு தப்பிக்க விடக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்தாகும்.
நன்றி சார்.
நன்றி.